எனக்கு வேலை செஞ்ச மாதிரியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து எல்லா அந்த கிராஃப் எல்லாம் அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் போனீங்கன்னா ஷூட் முடிச்சுட்டு வந்துடலாம், அந்த அளவுக்கு ஒன்று பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டாவது, யாரும் யா யாரும் தன்னோட டிக்னிட்டியை லூஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்குவாங்க. அது ரொம்ப முக்கியமான குணம்னு நினைக்கிறேன். தன்னுடைய டிக்னிட்டியோட தன் எதிரில் இருக்கிறவங்க டிக்னிட்டியையும் அதாவது காப்பாற்றுகிற அந்த ஒரு அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அவங்களோட வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்ததை நான் வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரே ஒரு படத்தில் தான் பணியாற்றிருக்கீங்க.
மரியான்ல.
அந்த அனுபவத்தினுடைய துணையோடு இந்த படத்தை இயக்க முடியுன்ற தைரியம் எங்கே உங்களுக்கு வந்தது?
சார், தைரியம் கூட பிறந்தது சார். ஒன்றும் செய்ய முடியாது சார், ஒன்றும் செய்ய முடியாது.
அருமை. ஆ ஆ திரைத்துறையில் பெண்கள் சுதந்திரமாக பணியாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கா?
நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் வரும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ம்
சினிமா வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எனக்கு அறிமுகம் இல்லை, நாளையிலேருந்து உங்களோட நான் பணியாற்றணும். அதுவும் எவ்வளவு விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. அப்போ மனமோதல்கள் வரும், மன வேறுபாடுகள் வரும். அதையெல்லாம் நிர்வகிக்கிறதும் வந்து சினிமாவில் ஒரு பகுதின்னு நினைக்கிறேன் சார்.
ம்.